ஆட்சிக்கு வந்த அரசியல் கட்சிகள் எவையும் பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையின் மூலம் குறுகிய அரசியல் ஆயுதங்களை பெற முயற்சிக்கவில்லை என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டார். பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை தொடர்பாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று வெளியிட்ட விசேட உரையொன்றில் தெரிவித்தார். 1988 தொடக்கம் 90 காலகட்டத்தில் JVP செய்த கொடூரமான பயங்கரவாத செயல்கள் குறித்து ஆணைக்குழு அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். இந்திய இலங்கை ஒப்பந்தம் கையெழுத்தான பின்னர் JVP நாடு முழுவதும் பயங்கரவாதத்தை விதைக்க நடவடிக்கை எடுத்தது. 1994ஆம் ஆண்டுக்கு பிறகு பட்டலந்த பகுதியில் சித்திரவதை கூடம் இருந்ததா என்பதை விசாரிக்க சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க ஒரு ஆணைக்குழுவை அமைத்தார். அதற்கு பலர் அழைக்கப்பட்டிருந்தனர். நான் அங்கு சாட்சியாக மட்டுமே அழைக்கப்பட்டேன். அந்த நேரத்தில் நான் நாட்டின் எதிர்க்கட்சி தலைவராக பணியாற்றிக் கொண்டிருந்தேன். முழுமையான அரசியல் அவதூறு பிரச்சாரத்தை நோக்கமாக கொண்டு பட்டலந்த ஆணைக்குழு நியமிக்கப்பட்டது. ஆனால் அந்த முயற்சி வெற்றி பெறவில்லை. ஒரு அமைச்சராக போலீஸ் கண்காணிப்பாளர் போலீஸ் அதிகாரிகளுக்கு வீட்டு வசதி வழங்குவது சரி என்று அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. வீடுகளை போலீஸ் மா அதிபரிடம் ஒப்படைத்தது. பின்னர் அவற்றை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் ஒப்படைப்பதே சரியான நடைமுறையாக இருக்க வேண்டும். இந்த செயலுக்கு நளின் தெல்கொடவும் நானும் மறைமுகமாக பொறுப்பென்று ஆணைக்குழு அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள ஏனைய அனைத்து விடயங்களும் எனக்கு பொருந்தாது. 1988 தொடக்கம் 90 கால பகுதியில் JVP செய்த ஏராளமான பயங்கரவாத செயல்கள் தொடர்பான ஆணைக்குழு அறிக்கையின் முடிவுகளை அடிப்படையாக கொண்டு தலைவரின் அவதானிப்புகள் அமைந்துள்ளன. பின்னணியும் சொல்கிறது. ஆணைக்குழுவின் அறிக்கையின் மூன்றாம் அத்தியாயம் JVP செய்த கொடூரமான பயங்கரவாத செயல்களை விரிவாக விவரிக்கிறது. முழு வரலாறும் அதில் சேர்க்கப்பட்டுள்ளது. மேற்கூறியவற்றை தவிர வேறு எந்த குற்றச்சாட்டுகளுக்கும் நான் பொறுப்பாக மாட்டேன். அந்த அறிக்கையை நான் முழுமையாக நிராகரிக்கிறேன். அந்த நேரத்தில் நாட்டின் முக்கிய இடங்களை பாதுகாக்கும் அதிகாரம் அப்போதைய ஜனாதிபதி JR ஜெயவர்தனவால் அமைச்சரவை அமைச்சர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. பியகம பகுதியில் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம், டீசல் மின் உற்பத்தி நிலையம், மகாவலியிலிருந்து கொழும்புக்கு மின்சாரம் வழங்கும் மையம் மற்றும் வணிக வலயம் போன்ற பல பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள் இருந்தன. அப்பகுதியில் பாதுகாப்பை உறுதி செய்ய ராணுவம் வரவழைக்கப்பட்டது. பாதுகாப்பு படையினர் தங்கியிருப்பதற்காக லங்கா உர உற்பத்தி நிறுவனத்திற்கு சொந்தமான பல கைவிடப்பட்ட கட்டிடங்கள் மற்றும் வீடுகளை வழங்க முடிவு செய்யப்பட்டது. அந்த நேரத்தில் இலங்கை மின்சார சபையின் பல அதிகாரிகள் ஏற்கனவே அந்த வீடுகளில் பலவற்றில் வசித்து வந்தனர். இந்த பயங்கரவாத காலகட்டத்தில் சப்புகஸ்கந்த போலீஸ் நிலையம் பொறுப்பதிகாரி கொல்லப்பட்டார். அந்த நேரத்தில் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் ரஞ்சன் விஜயரத்ன என்னை அழைத்து ராணுவம் மற்றும் போலீஸ் அதிகாரிகளின் பாதுகாப்பிற்காக வீட்டு திட்டத்தில் உள்ள வெற்றிடமான வீடுகளை அவர்களுக்கு வழங்குமாறு கேட்டுக்கொண்டார். அதன்படி சம்பந்தப்பட்ட வீடுகளை களனி போலீஸ் கண்காணிப்பாளர் நளின் தல்கொடவிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுத்தார்.
இந்த காலகட்டத்தில் மாகாண சபை உறுப்பினர் ஒருவர், கூட்டுறவு சபை உறுப்பினர் ஒருவர், ஒரு போலீஸ் சார்ஜன் உட்பட பலர் படுகொலை செய்யப்பட்டனர். அதே நேரத்தில் மற்றொரு மாகாண சபை உறுப்பினரின் வீடும் தாக்கப்பட்டது. வீழ்ச்சியடைந்த மக்களின் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் மீண்டும் கட்டியெழுப்புவதன் மூலம் நாட்டின் அமைதியையும் தேசிய பாதுகாப்பையும் உறுதி செய்ய அதிகாரத்தில் இருந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்தது. பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையை மறைத்ததாக யாரும் குற்றம் சாட்ட முடியாது. இது 2000 ஆண்டு பாராளுமன்ற கூட்டத்தொடராக நடத்தப்பட்டது. இது 2000 ஆண்டு பாராளுமன்ற கூட்டத்தொடராக நடத்தப்பட்டது. ஆனால் யாரும் அதை பற்றி விவாதிக்க கோரவில்லை. குறைந்தபட்சம் JVP அப்படி ஒரு கோரிக்கையை வைக்கவில்லை. பலர் அந்த அறிக்கையை ஏற்கவில்லை. எனவே பாராளுமன்றத்தில் அதை பற்றி விவாதிக்க எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும் நாம் நம்பலாம். ஆட்சிக்கு வந்த இந்த அரசியல் கட்சியும் இந்த அறிக்கையின் மூலம் குறுகிய அரசியல் ஆயுதங்களை பெற முயற்சிக்கவில்லை என்று சொல்ல வேண்டும். மேலும் 25 ஆண்டுகளுக்கு பின்னர் ஒரு பாராளுமன்ற கூட்டத்தொடர் அறிக்கையை விவாதிக்கும் பாரம்பரியம் இந்த நாட்டிலோ அல்லது வேறு எந்த ஒரு பாராளுமன்றத்திலோ இல்லை என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது விசேட உரையில் குறிப்பிட்டார்.
බටලන්ද කොමිෂන් වාර්තාව හංගාගෙන සිටියා කියා කිසිවෙකුටවත් චෝදනා කළ නොහැකි. වර්ෂ 2000 දී පාර්ලිමේන්තු සැසි වාර්තාවක් හැටියට එය තිබුණා. නමුත් කිසිවකුත් ඒ සම්බන්ධයෙන් විවාද කිරීමට ඉල්ලීමක් කරේ නෑ. අඩුතරමින් ජනතා විමුක්ති පෙරමුණවත් එවැනි ඉල්ලීමක් කළේ නැහැ. බොහෝ දෙනෙක් වාර්තාව පිළිගත්තේ නෑ. ඒ නිසා පාර්ලිමේන්තුවේදී විවාද කිරීමට පියවර නොගත් බව අපට විශ්වාස කළ හැකියි. මෙතෙක් බලයට පත් වූ කිසිදු දේශපාලන පක්ෂයක් මේ වාර්තාව හරහා පටු දේශපාලන වාසි ලබා ගැනීමට කටයුතු නොකළ බවද කිය යුතුයි. ඒ වගේම පාර්ලිමේන්තු සැසි වාර්තාවක් අවුරුදු 25කින් පසුව පාර්ලිමේන්තුවේ විවාද කිරීමේ කිසිම සම්ප්‍රදායක් මේ රටේ වත් අනික් පාර්ලිමේන්තුවලවත් නැහැ.